TF1 என்று சொல்லக்கூடிய பிரான்சினுடைய தொலைக்காட்சிக்கு எதிராக இன்றைக்கு ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருப்பதாக AFP செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தில் நடைபெறக்கூடிய இந்த சண்டை தொடர்பாக நெதன்யாகுவிடத்தில் TF1 என்கிற தொலைக்காட்சி ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பேட்டி. பேட்டி எடுத்ததுக்கு எதிராகவே பிரான்ஸ்ல ஆர்ப்பாட்டம். பிரான்ஸ்ல ஆர்ப்பாட்டம், தொலைக்காட்சிக்கு வெளியிலே ஆர்ப்பாட்டம், தொலைக்காட்சி சேவைக்கு வெளியிலே ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாரிஸ் காசா ஓடி இருக்கிறது, பாரிஸ் காசா ஓடி இருக்கிறது என்கிற வாசகங்களை சுமந்திருந்தார்கள். போர் நிறுத்தம் வேண்டும் என்று சொல்லி அத்தனை பேரும் கோஷமிட்டார்கள் என்பது மட்டுமல்லாமல், நெத்தன்யாகு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டா, நெத்தன்யாகு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கிறார். அதுல என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, நாங்க அங்க 36,000 பேரை கொண்டோம்னா அதுல ஒரு 2-3 ஆயிரம் பேர் தான் வந்து பொதுமக்கள், மற்ற அத்தனை பேருமே வந்து ஹமாஸு. இது இவன் கிறுக்கனா அல்லது அந்த கிறுக்கனா என்னன்னு புரிய மாட்டேங்குது பாருங்க. எவ்வளவு ஒரு கேனத்தனமான பேச்சு. ஒரு பிரான்சினுடைய தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறான். ஒரு நாட்டில் உலகமே இப்ப பார்த்துக்கிட்டு இருக்குது இவனைத்தான். அவன் அதாங்க ஆச்சரியம். இந்த சமகாலத்தில் நம்ம வாழ்ற நேரத்தில் இந்த மாதிரி சில தலைவர்கள் இருக்காங்க, நாடுகளில் ஆட்சியாளர்கள். உலகமே தங்களை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சியும் கிறுக்குத்தனமான வேலைகளை செஞ்சு ட்ரெண்டாக நினைக்கிறது. அந்த மாதிரி இவன் போய் பேட்டியை கொடுக்குறான் பாருங்க. கொல்லப்பட்டது 2-3 ஆயிரம் பேர் தான் வந்து பொதுமக்கள், மற்ற எல்லாமே ஹமாஸு. அண்ட் அங்கே அஃபீஷியல் ரெக்கார்டே வந்து 15,000க்கு மேற்பட்ட சிறுவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த 2-3 ஆயிரம், சரி 2-3 ஆயிரத்தை கழிச்சிருவோம், அப்ப மீதி 10,000 அந்த சிறுவர்களும் ஹமாஸா என்கிற கேள்வி வருதா இல்லையா? 10,000க்கு மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 6,000க்கு மேற்பட்ட தாய்மார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் யாரு? இவங்களும் ஹமாஸா? அவனை அந்த அரண்டவன் கண்ணுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சள் என்று சொல்ற மாதிரி எதை பார்த்தாலும் ஹமாஸ், அவனை பார்த்தா ஹமாஸ், இவன் இதை பார்த்து பார்த்து அங்க இருக்க நிறைய பேர் செத்து போய்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி இவன் பேட்டி கொடுத்தானுங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு பாரிஸிலே பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம்.